ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு ஜீ தமிழோடைய நியூ சீரியல் ப்ரோமோ. அதாவது நான் ஒன்லி ஹீரோயின் இன்ட்ரோ ப்ரோமோ தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்து அடுத்து தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருக்கா மாதிரி ப்ரோமோ வரும்னு. பட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோடே நிறைய, அதாவது ஹீரோயின் சைட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஹீரோவோடைய என்ட்ரியும் இருக்கா மாதிரி ப்ரோமோ இருந்துச்சு. அதுலேயுமே அடிஷ்னல் ஸ்டார் காஸ்டிங்லாம் பார்த்து இன்னுமே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஆக்ட்ரஸ் வித்யா அபியும் நானும் சீரியலுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான Comeback கொடுக்க இருக்காங்க. அண்ட் அபியும் நானும்க்கு அப்புறம் அவங்கள எந்த ஒரு சீரியலுமே பார்க்க முடியல தமிழில், பட் வேற லாங்குவேஜில் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க சன் டிவியோடைய வள்ளி மெகா சீரியலில் ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அபியும் நானும் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழ்குள்ளேயும் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க த்ரூ அயலி சீரியல் மூலமா. இவங்க இல்லாமல் ஆக்ட்ரஸ் அக்ஷிதாவும் ஒன்ஸ் அகைன் வந்துட்டு ஜீலேயே Comeback கொடுக்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க கண்ணான கண்ணையில ரொம்ப பாப்புலர் ஆனாங்க, அழகு சீரியல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக சீதாராமன் சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் இப்போ ஜீல Comeback கொடுக்குறாங்க. இவங்க இல்லாமல் நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்டர் ரிஷி சார் இருக்காங்க. இவங்களுமே நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹீரோவாக பண்ணாங்க, இப்போ சீரியலில் அப்பா கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் நித்யா மேம் கரண்ட்டாக வந்து சன் டிவியோட லக்ஷ்மி சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் ஆர்த்திராம் இவங்களுமே வந்து லாஸ்ட்டாக ஜீல வந்து கனா மீனாட்சி பொண்ணுங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கரண்ட்டாக சன் டிவியில் போயிட்டு இருக்க புனிதா சீரியலில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்டாக, அதாவது நெகட்டிவ் கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோமோமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் ரொம்ப அடங்கி போகிற சாஃப்டான கேரக்டராக தேஜுவை பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் அதே வெளியில வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அதை தட்டி கேட்குற பெண்ணா இவங்க வந்து எல்லாம் ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி மாதிரி இருக்கும் போல இந்த ஸ்டோரி. Because இது ஆல்ரெடி ரீமேக் தான் இல்லையா, ஜெகதாத்ரி அப்படின்ற சீரியலோடைய அஃபிஷியல் தமிழ் ரீமேக் தான் இந்த அயலி சீரியல். ஆனந்த் ப்ரோ ஹீரோடைய என்ட்ரி ஒரு குட்டி பார்ட்டாக தான் காமிச்சிருந்தாங்க. ஒரு சூப்பர் சப்போர்ட்டிவாக இருக்க ஒரு கொல்லிகா இருக்காங்க போல. ஸோ போக போக தான் வந்துட்டு நமக்கு ப்ரொமோஸ் எபிசோட்லாம் பார்க்கும்போது எப்படி வரும்னு தெரியும். ஸோ கண்டிப்பாக ஒரு மேஜர் ப்ரைம் டைமில் ஒரு ஒர்த்தான சீரியல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்ப்போம், எனக்குமே கிடைச்ச வரைக்கும் ரொம்பவே ஒரு நல்ல ப்ரைம் டைம் ஸ்லாட் தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம் அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும். அண்ட் வீட்டில் அகல் விளக்காவும் வெளியில எரிமலையாவும் வர அயலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் நேம் இருந்துச்சு இல்லையா, அந்த ஃபாண்ட்டு, அது கூட பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் ஹீரோ ஃபேமிலியும் பெரிய ஃபேமிலி, ஹீரோக்கு இன்னும் ரெண்டு பிரதர்ஸ் இருக்க மாதிரி, ரெண்டு பிரதர்ஸா மூணு பிரதர்ஸான்னு தெரியல, அவங்களுமே நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஃபேஸஸ் தான். ஸோ நான் அந்த காஸ்டிங் டீடைல்ஸும் கொண்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.